அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் இதுவரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. படுத்தா தூக்கம் இல்லை, ஒரே பிரச்சனை, இந்த பிரச்சனையை நினச்சி ஒரே மனக்கவலையாக இருக்குது, இந்த வகையில் நாங்கள் எங்கே நல்லா இருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. இந்த மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட ஏதாவது வழி இருக்கா, இல்லை இந்த மாதம் ஏதாவது முன்னேற்றம் இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் சாதகமாக நடக்கும், என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் தவிர்க்கணும், பாதகமாக ஏற்படுற பலனிலிருந்து நீங்கள் விடுபட என்ன செய்யலாம், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ரிஷப ராசியில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே கடந்த காலத்தில் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. எவ்வளவு முன்னேற்றத்திற்கான வேலையை செஞ்சாலுமே ஒரு படி ஏறுனா அப்படியே பல அடி சறுக்கிருப்பீங்க. போதுண்டா சாமி என்னோட வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு துவண்டு போய் இருந்துருப்பீங்க. படுத்தா தூங்க முடியாது, சாப்பிடணும்னு எந்திரிச்சா கூட அந்த சாப்பாடு இந்த கஷ்டத்தை நினச்சி நினச்சி சாப்பிட்ட ஒரு திருப்தியை கூட கொடுத்துருக்காது. இந்த மிதுனராசி அன்பர்கள் அவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து வந்திருப்பீங்க. உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால உங்ககிட்ட சிறப்பான குணங்கள் எல்லாமே நிறைய விஷயம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் இந்த ரிஷபராசி அப்படின்னு சொன்னாவே யார் ஒருத்தருக்குமே எளிதில் உதவக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ராசி மண்டலத்தில் காலபுருஷன் அப்படின்னு உருவமாக கொண்டா இந்த ரிஷப ராசியை முகம் சொல்லுவாங்க. சகல கலைகளுக்குமே அழகியலுக்குமே அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் உங்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவான். இந்த ராசிக்காரங்க எப்பவுமே உங்களோட வாழ்க்கையை அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ரிஷப ராசியில பிறந்த உங்களை மற்றவங்க எதிர்த்து போராடுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு கடினமான விஷயமா இருக்கும். ஏன்னா உங்களை எதிர்ப்பவங்க உங்ககிட்ட தோற்று தான் போவாங்க. எதிரிக்கு எப்பொழுதுமே நீங்கள் சவாலாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் இயல்பிலேயே கொஞ்சம் சாதுவான நபர்களாக இருப்பீங்க. இப்படி இருந்துமே என்னோட வாழ்க்கையில் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு எவ்வளவு காலம் போயிடுச்சு தெரியுமா? இந்த பிரச்சனைகள்லேருந்து சரியான தீர்வு என்ன? இந்த பிரச்சனைகளால் ஏற்பட்ட விளைவுகளின் மூலம் வரக்கூடிய கஷ்டத்திற்கு பலன் என்ன? இதுதானே உங்களோட பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த கேள்விக்கு பதில் நம்ம இந்த பதிவில் சொல்லியிருக்கோம்.
இந்த கஷ்டங்கள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல விலகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு இந்த ரிஷபம் ராசி அப்படிங்கிறது பொதுவாகவே இந்த நந்திகேஸ்வர பகவானை குறிக்கக்கூடிய ராசி தான். உங்களோட ராசி சின்னமுமே அதுதானே. நீங்கள் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரோட ரெண்டு கொம்பு இருக்கு இல்லையா, அதன் இடையில ஈசனை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. பிரதோஷ காலத்தில் இப்படி வழிபாடு செய்கிறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஈசனை இந்த மாதிரி நீங்கள் தரிசனம் செய்வது ரொம்பவும் விசேஷமாக பார்க்கப்படும். இதனால் இப்படி வழிபாடு செய்யறதுனால என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களோட வாழ்க்கை வளமாக இருக்கும். நந்தியம் பெருமானுக்கு திருமணம் செஞ்சு வச்ச திருவையாறு தலத்துக்கு நீங்கள் ஒரு முறை போயிட்டு வாங்க. அங்கே ஐயரப்பரையும் அறமலர்த்த நாயகியும் தரிசனம் செஞ்சுட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில சகல இன்னல்களுமே நீங்கும். அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே நல்ல விஷயங்களா இருக்கும். அதே போல் உங்களோட தொழிலில் பின்னடைவு இருக்குது, குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, இந்த வேலையில் ஏற்பட்டு இருந்த சச்சரவுகள், இது எல்லாமே ரொம்பவும் மன வருத்தத்துக்கும் இந்த வருத்தமான சூழ்நிலையிலையும் உங்களோட வாழ்க்கை இருந்துச்சுன்னா, அது நீங்கள் பசுவுக்கு அகத்தி கீரையும் வாழைப்பழமும் கொடுங்க. பிரச்சனைகள் மெல்ல மெல்ல விலகுவதை நீங்கள் காண முடியும். அது மட்டும் இல்லாமல் போட்டி பொறாமை குறைய புராணத்தில் பசு வழிபட்ட திருத்தலம் இருக்கு இல்லையா, அந்த திருத்தலத்திற்கு நீங்கள் சென்று அம்மனையும் ஐயனையும் தரிசனம் செஞ்சுட்டு வர்றதுனால உங்களோட வாழ்க்கையில் நல்ல பலன்களை நீங்கள் கைகூடும் வாய்ப்பை பெற முடியும். அது போலவே எவ்வளவு அமைதியாக இருந்தாலுமே சுற்றி இருக்கிறவங்க உங்களை சும்மா இருக்கவே விட மாட்டாங்க. ஏதாவது பிரச்சனையை கொடுத்து கொடுத்து ஒரு மாதிரி உங்களோட சூழ்நிலையவே இறுக்கமாக வச்சுருப்பாங்க. அந்த சூழ்நிலைலாம் மாறணும்னா உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்திக்கணுங்க. தேவையில்லாமல் ஏற்படுகிற வாக்குவாதத்தை கட்டாயம் நீங்கள் குறைச்சிக்கணும். இந்த ரெண்டையுமே உங்களோட வாழ்க்கையில் மாற்றிட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வெற்றி பாதையாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வர கோபத்தை பயன்படுத்தி தான் உங்களோட எதிரிகளுமே உங்களோட சுபாவத்தை பயன்படுத்திக்கிட்டு உங்களை பின்னடைவு செய்ய வைக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் கோபப்பட்டு உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க. வாக்குவாதம் செஞ்சும் நிறைய பொருள் இழப்பு ஏற்பட்டிருக்கும் உங்களுக்கு. இது ரெண்டையுமே யோசிச்சு பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் மேன்மை அடையும் வாய்ப்பை பெற முடியும். சுக்கிர பகவானின் அம்சம் நிறைந்த நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதுமே வாழ்க்கையில முன்னேற்றம் தர ஒரு சிறந்த வழிபாடாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையோட அருளாலையும் ஈசனின் அருளாலையும் உங்களோட வாழ்க்கையில நீங்க நல்ல முன்னேற்றமான நிலைக்கு வர வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் எல்லோரும் செஞ்சுக்கலாம். சரிங்க, இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு? இவ்வளவு நாள் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு, இனிமே வரக்கூடிய நாட்களாவது எங்களுக்கு எப்படி இருக்கு அதை சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது.
இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசி அன்புகளுக்கு ஒரு சில கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குரு பகவான் உங்களோட ராசிக்குள்ளேயே அமர்ந்திருக்கிறாருங்க. குருவின் வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டுல குருவும் அப்படிங்கிறது சுக்கிர பரிவர்த்தனை நடக்கும் அமைப்பு. ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் வக்கர நிலையில அமர்ந்திருக்கிறார். 5ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறார். தொழில் கர்ம ஸ்தானமான 10ஆம் இடத்துல சனி மற்றும் புதன் சூரியன் இந்த 3 கிரகங்களுமே அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்று காணப்பட போறார். அதனால இந்த மாதத்துல சூரியன் பயிற்சியுமே நடக்க இருக்கு. மாதம் முழுவதுமே சூரியனோட திக்பலத்திலிருந்து நல்ல பலன்களை நீங்க பெறக்கூடிய யோகம் இருக்குங்க இந்த மாதம். அதே போல உங்களோட ராசி அதிபதியான செவ்வாய் பகவானுமே வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய இந்த சூழ்நிலையில உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தையும் நீங்க காணப்பட போகுது. ஏன்னா மீனம் ராசியில புதன் நீச்சமா இருக்கிறதுனால நீச்சபங்க பலனால உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் இந்த மாதம் உருவாக போகுது. சுக்கிரன் உங்களோட ராசிக்கு அதிபதி. அவர் இந்த மாதம் வக்கரமா அடையும் பொழுது உங்களோட ராசிக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்திற்கே பயிற்சி ஆகிறதுனால சனி பகவானோட பலம் குறைந்து காணப்படும். இதனால உடல் நலத்துல உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவும் முன்னேற்றம் காணும் வகையிலும் அமையும். ஏற்கனவே பல நோய்களாலையும் வியாதிகளாலையும் அவதிப்படுறவங்களா இருந்தாலும் மருத்துவ செலவுகள் குறைந்து அந்த நோயிலிருந்து நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. சரியான மருத்துவ சிகிச்சையை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வாங்க, அந்த நோயிலிருந்து உங்களால் விடுபட்டு வர முடியும். இந்த மாதம் இவ்வளவு நாள் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களா, எந்த ஒரு விஷயமே சரியாக நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த மாதம் தொட்டது துலங்கும். நீங்கள் நினச்ச காரியத்தை நினச்சபடி நடத்தி காட்ட போறீங்க. நீங்கள் இறங்கிய காரியத்தில் எல்லாமே வெற்றிகள் குவியும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அதே போல் அரசியல் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கேட்டிருந்த உதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பும் அமையும். வெளிநாடு வெளி மாநில பயணங்களை கொஞ்சம் தள்ளி போகலாம். முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் பயணத்தை முடிஞ்ச அளவுக்கு தேவையற்ற பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. செவ்வாய் பகவான் வக்கரத்துக்கு பிறகு கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகளுமே நீங்கி உங்களோட இல்லத்துல மகிழ்ச்சி உண்டாகும் வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. அதன் பிறகு தொழில் விஷயத்திலையுமே உங்களுக்கும் உங்களோட கூட்டாளிகளுக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். சமுதாயத்துல நல்ல ஒரு அந்தஸ்து உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். சமூகத்துல உயர் பொறுப்புல இருக்கிறவங்களோட நட்பு உங்களுக்கு பல வழியிலையும் நன்மையை கொடுக்கும். உங்களோட வருவாய் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும்.
வீண் விரயமான செலவுகளை குறைக்கிறது நல்லது. மாதத்தின் தொடக்கத்துல மட்டும் உங்களோட பேச்சில் நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். முன்பு சொன்னது போலதான் நிதானத்தை விடாம இருந்தாலே நீங்க பல பிரச்சனைகளையுமே உங்களோட வாழ்க்கையில தவிர்க்க முடியும். இந்த நீச்சபங்க ராஜயோகம் வருதுன்னு உங்களுக்கு சொன்னோம் இல்லையா, அந்த காலகட்டத்தில் உங்களோட குழந்தைகளுக்குமே திருமண வாய்ப்பு நடக்கும். இப்போ யாராவது வரன் பார்த்துட்டு இருக்கோம், சரியான வரன் கிடைக்கல என்னோட பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தா இந்த ராஜயோகம் வரக்கூடிய காலத்தில் நல்ல வரன் உங்களுக்கு அமையும். குழந்தைகளோட கல்வி, வேலை வாய்ப்பிற்காக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலையுமே சிறப்பான பலனை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும், மனது நிம்மதியடையும். இது வரைக்கும் தூக்கம் இல்லாமல் இருந்து நீங்கள் நல்லா நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள் என்ன, சிறப்புகள் அப்படிங்கிறத பார்த்தோம். இதுவரைக்கும் இருந்த நாட்களை விடவே இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலை சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்துங்க, வீண் வாக்குவாதம் ஏற்படுவதை தவிருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களோட இல்லத்துல சொல்லி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீட்டு பிரச்சனையில கூட மூன்றாம் நபரின் தலையீட்டை நுழைய விடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.